நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். காலையில் எப்பயுமே நாம் நம்முடைய காலை உணவை சாப்பிடாம இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய வயிற்றை வந்து நாமளே காயப்படுத்துறதுக்கு சமமான ஒரு செயலாகும் அது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தினமும் பத்து டம்ளர் தண்ணி குடிக்கணும். அப்படி குடிக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்முடைய சிறுநீரகத்தை காயப்படுத்துறதுக்கு நாம தான் காரணம். இரவு நேரங்களில் பதினோரு மணி வரைக்கும் பன்னெண்டு மணி வரைக்கும் தூங்காமல் இருந்தாலும் சரி, காலையில் சூரியன் உதைச்சதுக்கு அப்புறம் நீங்கள் எந்திரிச்சாலும் சரி, நம்மளுடைய பித்தப்பை அதனால் காயப்படுத்தப்படும். இந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கணும்னா இந்த செயலெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கணும். உடல் ஆரோக்கியன்றது ரொம்ப முக்கியம். காலை உணவு ரொம்ப முக்கியமானது. தண்ணீர் என்பது பத்து டம்ளர் முக்கியமானது. இரவு நேரத்தில் தூக்கம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv three ads M D அவர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்கில் சென்னை ஹைகோர்ட்டுக்கு வழக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஆல்ரெடி நீங்கள் நேற்று whatsappல் பார்த்துருப்பீங்க. அந்த மாற்றம் செய்யப்பட்ட வழக்கு வந்து இன்றைக்கி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நெக்ஸ்ட்டு இயரிங் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் யாரெல்லாம் அட்வொகேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகேந்திரன், ரவிதா, தங்கராசு, சதீஷ்குமார் அப்படின்ற மாதிரி ஆஜராகிறாங்க. ஸோ இந்த வழக்கு சார்ந்த விவரங்கள் என்ன நடக்குது, என்ன ஆர்குமெண்ட் போகுது அப்படின்றது மதியத்துக்கு மேலே தான் தெரியும். அதில் நெக்ஸ்ட்டு ஹியரிங் எப்போ வருது, அதில் என்ன சொல்லப்படுது அப்படின்றத ஒரு நாலு மணி அஞ்சு மணி வாக்கில் தான் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறமா அது சார்ந்த விஷயங்கள் என்ன ஏதுன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில் நிறைய நபர்கள் பெயில் கிடச்சிருமா, வெளியில் வந்துடுவாரா வரமாட்டாரா அப்படின்ற மாதிரி நிறைய கருத்து கணிப்புகள். எம்டி அவர்கள் மீது வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்கலாம் அந்த மாதிரிலாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எதுவுமே அங்கே வந்து விசாரணை முடிஞ்சு நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் அடுத்த கேஸினுடைய நிலைமை என்ன அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அது வரைக்கும் நாமளாக ஏதாவது ஒன்று அனுமானத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த பயணமும் கிடையாது. அதே போல் எம்டி அவர்கள் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போகலை. நம்மள சில பேர் கூட சில எதிர்மறையான கொஸ்டின்ஸ்லாம் சப்போர்ட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கிற நபர்கள் கூட பேசுகிறாங்க. ஸோ அதை எல்லாம் சேர்ந்து தான் நீதிமன்றம் இப்போ விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க myv three adsல இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்கள் சார்பாகவும். அதனால் அவர் வந்து பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு வெளிநாடெல்லாம் எங்கேயும் ஓடலை, ஓடவும் முடியாது. myv three ads நிறுவனத்தினுடைய அனைத்து கட்டுப்பாடும் இப்போ கோர்ட்டு கையில் தான் இருக்குது. ஸோ அது எல்லாம் விசாரித்து கண்டிப்பாக மக்களாகிய நமக்கு ஒரு விவரங்கள் கட்டாயம் சொல்லுவாங்க. இப்போ எப்படி இந்த கேஸ் சார்ந்த விவரங்கள் வந்து நம்மளுக்கு he court மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், வாய்தா எப்போ, பெயில் கேன்சல் ஆச்சு, நெக்ஸ்ட் ஹியரிங் என்ன, இப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்தாலும் அதை ஓப்பனாக வந்து நீதிமன்றம் சொல்லத்தான் போகுது. அதை நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க தான் போகிறோம் எதுவாக இருந்தாலும். அதுக்கு இடையில மற்ற நபர்கள் இந்த தேவையில்லாத நம்மளை ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி, நம்மளை வந்து பயப்படுற மாதிரியான சில செயல்கள் செய்ய வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் யாருமே எதை கண்டியும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா நாம் ஆல்ரெடி myv three adsல ஜாயின் பண்ணிட்டோம். அந்த வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்குது. அதுக்குண்டான விவரங்களை கோர்ட்டு விசாரித்து நம்மளுக்கு சொல்ல போகிறாங்க, நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு இடையில யார் எதை சொன்னாலுமே அவங்க அனுமானத்தில் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு வருத்தப்பட வேண்டாம். நேற்று கூட பார்த்தீங்கன்னா லைவில் நிறைய நபர்கள் பேசுனாங்க. அதில் ஒரு சில நபர்கள் கொஞ்சம் எதிர்மறை அவங்களுடைய எண்ணங்களை சொன்னாங்க. நாலஞ்சு நபர்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை, ஒரு நபர் வந்து கூட ஒரு அரை மணி நேரம் பேசினார், ஸ்டீபன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் ஒரு ஸ்டோர் உறுப்பினராக இருந்து நிறுவனத்தில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு எம்டி அவர்கள் வந்து பிப்ரவரி மாதம் அரெஸ்ட் ஆனதுலேருந்து இது வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத மாதிரி சொல்லியிருந்தார். அதில் ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். பிப்ரவரி மாதம் எம்டி வந்து அரெஸ்ட் செய்யப்பட்டாங்க. அப்போ கூட பேமெண்ட் வந்துச்சு. இப்போ ஏன் கொடுக்கல, கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் என்னென்னா, பிப்ரவரி மாதம் வந்து அவர் வந்து நிறுவனத்தின் மீது வழக்கு இல்லை. அவர் வந்து எங்கள் நிறுவனத்தை பற்றி நிறையா நபர்கள் தப்பாக பேசுகிறாங்க, அவங்க மேலே வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் நிறைய நபர்களோடு போய் புகார் கொடுக்கணும்னு போனார். கூட்டம் சேர்த்துட்டாங்க அப்படின்றதுக்காக அவர் மேலே வழக்கு போட்டாங்க. அந்த சமயத்தில் வந்து டைரக்டர்கள்லாம் வெளியில் இருந்தாங்க, பேமெண்ட் போட்டாங்க. இப்போ வந்து நிறுவனத்து மேலேயும் அவர் மேலேயும் வழக்கு, இந்த பேமெண்ட் போடுறதுலே வழக்கு அப்படின்ற காரணத்தினால அவர் இப்போ போட முடியல அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயுமே ஓஎம்பிஎம் சில்வருக்கு போட்டுட்டாங்க. அவர் போடக்கூடாது, ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த உறுப்பினர்கள் கூட போட வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அதேமாதிரி ஸ்டோர் உறுப்பினர்கள் கூட அவர் போகிறதுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டோர் தான் வந்து நம்மளுடைய முதுகெலும்பு myv three ads கம்பெனியோட. ஸோ அந்த மாதிரி உறுப்பினர்களுக்கு கிட்டத்தட்ட இப்போ நாலு மாதமாக நிறுவனத்துலேருந்து பேமெண்ட்டு வரல, ஸ்டோரில் ஒன்றும் வியாபாரம் ஆகலை, கை காசு போட்டு தான் எல்லாருமே வந்து வாடகைலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான மக்களுக்கு கொஞ்சம் பயனுள்ள வகையில் இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் அஞ்சாந்தேதி ஜூன் மாதம் அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி வாக்கில் பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டிருக்காங்க. ஸ்டோர் உறுப்பினர்கள் வந்து காப்பாற்றப்படணும். ஸோ அவங்க தான் பின்னால் நிறுவனத்துக்கு வருமானத்தை பெற்றுத்தரக்கூடிய நபர்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ ஏமாற்றிட்டு ஓடணும் அப்படின்றவங்க இந்த பணத்தால் எதுக்கு அவங்க தேவையில்லாத செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லையே. ஒரு ஸ்டோருக்கு பத்தாயிரம் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ஆயிரம் ஸ்டோருக்கு எவ்வளோ பணம் கொடுத்துருக்குன்னு கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு பணம் கொடுக்கணும், நிறுவனத்தை ரன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் எம்டி அவர்கள் உள்ளார போயிருக்காங்க. ஸோ அது சார்ந்த விவரங்கள் கோர்ட்டில் ஆர்குமெண்ட்டாக போயிட்டுருக்குது. அடுத்தடுத்து என்ன விவரங்கள் வருது அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் நம்மளுடைய சப்போர்ட்டை நிறுவனத்துக்கு எந்த வகையில் கொடுக்கணுமோ அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தின் பேரில் கொடுக்கலாம். சில பேர் வந்து ஸ்டோரில் போய் பொருள் வாங்கி அவங்களுடைய சப்போர்ட்டை கொடுக்குறாங்க. சில பேர் பரவாயில்ல எம்டி வரட்டுங்க, நடந்தது நடந்துச்சு, என்ன ஏதுன்றதை நம்ம பார்த்துக்கலாம், அவர் வந்து வெளியில் எந்த பதில்னாலும் சொல்லட்டும், நம்ம ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஒரு சில நபர்கள் இல்லைங்க எனக்கு பணம் தான் வேணும், அவர் எம்டி உள்ளார கிடந்தால் என்ன, வெளியில் வந்தால் என்ன, வரலன்னா என்ன அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. அது எல்லாமே அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து. நம்ம யாரையும் இங்கே வந்து அப்படி சொல்லிட்டாங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம சொல்ல வரல. உங்களுக்கு என்ன நிறுவனத்துக்கு செய்யணும்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? எம்டி அவர்கள் வெளியில் வந்தால் தான் நம்ம payment சார்ந்த விஷயங்கள் சொல்லப்படும் முழுமையாக அப்படின்றதும் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட பதிவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.